ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் veraal Meen Kirubakaran பேசுகிறேன். இந்த காலனியில் பார்த்து நம்ம எங்கே வந்துடும் பார்த்தீங்கன்னா, ஆரணி பக்கத்தில், திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கஸ்தமாடி இந்த கிராமத்துக்கு வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மீன் எப்படி தொட்டி எப்படி வளர்த்துருக்காரு, என்ன சைஸ் மீன் வளர்த்துருக்காரு சொல்லிட்டு நீங்கள் வந்து லைவில் போய் காட்ட சொன்னீங்க. அதுக்கோசரம் என்ன பண்ணேன், இந்த ஏரியா வந்து வந்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா அவர் பேர் முருகன். அவர் பார்த்தீங்கன்னா அவங்க வெளியே போயிருக்காரு. அது வீடியோ மட்டும் எடுத்து நான் போடுறேன். அவங்க மாமா பையன் மட்டும் தான் இருக்கார். வீடியோ எடுத்து போகிறேன், அது நீங்கள் பாருங்கள். இப்போ இந்த வீடியோவில் இந்த காணொலியில் பார்க்கலாம். ட்ரைன் பண்ணி இந்த பக்கம் வர மாதிரி அவரும் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு தொட்டி கட்டிருக்காரு. ரெண்டு தொட்டி கட்டிருக்காரு. இன்னொரு லென்த்து பார்த்தா இந்த பக்கம் ட்ரெயினே வர மாதிரி அவங்க ரெண்டு டைப்பில் வச்சுருக்காங்க. இந்த தொட்டி எப்படி கட்டுறது மாடல் அப்படின்னு கேட்டது நான் அதையும் நான் பிளான் சொல்கிறேன் நான். இன்னொன்று பார்த்தா எனக்கு கட்ட தெரியலங்க, இது வந்து ஐடியா அப்படின்னு புரியுதுன்னு சொன்னால் கூட இந்த தொட்டி வந்து பார்த்தீங்கன்னா கட்டுறது வந்து இவர் முருகன் ஒரு பேர் பார்த்தா வெளியே அவுட்டாக போயிட்டுருக்காரு. அவங்க சன்னு மட்டும் தான், அவங்க மாமா பையன் மட்டும் தான் இருக்கார். அவருக்கு தெரில. அவர் பார்த்தீங்கன்னா இதை பற்றி கட்டித்தரேன், அவர் சிமெண்ட் தொட்டி கட்டித்தரேன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இப்போ ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா தனி தொட்டி இது ரெண்டு பார்த்து வால்வு திறந்து விட்ருக்காங்க. திறந்து விட்டது பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் எக்ஸிட் ஆகி பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து வெளியே வந்து போயிட்டே இருக்குது. இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஒன்றா ஒரே செட்டில் பிரித்து அதே என்ன பண்ணுறாங்க, அப்படியே எடுத்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா எடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னா வயல் வேலைக்கு அப்படியே யூஸ் பண்ணுறாங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா தோட்டக்கால் துறையோ ஏதோ மற்றபடி எனி யூஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு நல்ல ஒரு மெத்தடு தான். என்ன பண்ணோம்,
இப்போ அந்த கப்பு பெண்டு கப்பு மாட்டி விட்டோம்னா தண்ணி ஃபுல்லாக இதில் வரும்.
பெண்டு கப் மாட்டிட்டோம். ஆமாம்,
அந்த தண்ணிலாம் அப்படியே ஒரு சோழல் மாதிரி ஏற்படும்.
சோயில் மாதிரி ஏற்படும்.
சென்டரில் அவுட்டில் வச்சுருக்கனால அதில் மிதக்கிற ஒன்று ரெண்டு மீனோட கழிவு மட்டும் சென்டரில் அந்த நம்ம தண்ணியோட சோர்ஸ்லேயே அது வெளியே மொத்தம் ஊற்றிடும்.
சோயில் ஏற்பட்டால் தண்ணி வந்து அப்படியே உள்ளே சுத்தம் போயிடல, கழிவு மொத்தம் அந்த ஓட்டை வழியாக போய்ட்டு வெளியே எக்ஸிட் ஆகி வெளியே போய்டும். ஆமாம், போர்ஸ் வெளியே போய்டும்.
அழுக்கெலாம் இல்லாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டால் போதும். இந்த மாதிரி அது ஆட்டோமேட்டிக்காக அது க்ளீன் ஆகிடும்.
அஞ்சு நிமிஷம் விட்டால் போதும், அவ்வளோதான். மொத்தம் ஸ்டாண்டர்டு மீன் மட்டும் இது ஃப்ரெஷ் ஆகிடும்.
அந்த மீன் மட்டும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ம்
எல்லா மீனும் அப்படியே எது த தண்ணியில் அப்படியே எது நீந்துட்டு பாருங்க.
ம் ம் ம்
புது தண்ணி போக போக எல்லா மீனும் அது தண்ணி தானே க்ளீன் பண்ணிடும்.
க்ளீன் பண்ணிங்க.
தண்ணி விடு விடுன்ற மாதிரி அதிகமாக
தண்ணி கம்மியாக கம்மியாக ச சவுண்டு அதிகமாக கொடுக்கும்.
சவுண்ட் அதிகமாக இருக்கும்.
ம் போதுமா?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றி பார்த்தோம் மேலும் தகவலுக்கு பார்த்தீங்கன்னா நான் வீடியோ இதை போட்டிருக்கேன். இதை பற்றி மேலும் தகவலுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கால் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பார்த்தா இதை வளர்ப்பு பற்றி எப்படின்னு சொ கேளுங்க, அதையும் சொல்கிறேன். இன்னொன்று பார்த்தோன்னா இந்த இவங்க இதில் நான் சொல்கிற அந்த கருத்து பார்த்தீங்கன்னா மெயினாக நிழல், இந்த நிழல் தான் மெயினாக தேவைப்படுது மீனுக்கு. ஏன்னா நிறைய பேர் நிழல் தேவைன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. நிழல் கண்டிப்பாக தேவைப்படுது. ஏன் நிழல் தேவைப்படும் பா சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, அந்த மீன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபங்கஸ் வியாதி வருது. வியாதின்னு பார்த்தீங்கன்னா தலை மாதிரி புண்ணு மாதிரி வரும் இன்னும் ஒன்று. ரெண்டாவது பார்த்தா உடம்புல புண்ணு மாதிரி இருந்தது வியா அது வந்து பார்த்தீங்கன்னா சேத்துக்குள்ளே இருக்கிற மீன், சேத்துன்னு ஒரு குளிர்ச்சியான இருக்க இருக்க பறக்க இருக்க வேண்டிய இருக்க என்ன சொல்கிறது, குளுமையான இருக்கிற ஈரப்பதத்தில் இருக்க வேண்டிய மீன். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வெயில் ஓப்பன் பிளேஸ் வச்சு வச்சனால அந்த அந்த பங்கஸ் வியாதி வந்து வியாதி வந்தது. இல்லை இவங்களால கூட இந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணியிருக்க முடியாது. நிறைய வந்து பார்த்தா மீன் வந்து இறப்பு வந்து டெத் ஆகிருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இது பார்த்தீங்கன்னா இவங்க நல்லா நட்டுகளாச்சு வீடியோ கார்டு நல்லா கட்டி நட்டு மேலே ஒன்று போட்டு கவரேஜ் எந்த ஒரு கொக்கோ இல்லை மற்றபடி காக்கா எந்த மற்றபடி பறவையில் வராதபடி இதை பாதுகாத்து வச்சுருக்காங்க. இவர் அவர் என்ன சொல்கிறாருன்னா, தண்ணி கொஞ்சம் ஒரு மட்டை வச்சு அதிகமாக வச்சாலே மீன் வந்து மேலே எகிரிடுது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நிறைய பேர் நான் குட்டையில் விட்டேன், நான் ஏரில் விட்டேன் அப்படின்னு சொன்னால் நிறைய மீன் இப்போ மழை பெஞ்சினாவே ஆக்சுவலி பார்த்தா தண்ணி வந்து மீ மேலே வந்து எகிரி வருது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். இப்போ அவர் அனுபவத்தை கேட்டு தான் நான் உங்களுக்கு எத்தனை ரீப்ளை பண்ணுறேன், மெசேஜ் சொல்கிறேன். இதை பற்றி இந்த விரால் மீன் வளர்ப்பை மேலும் தகவலுக்கு அதே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் என்னுடைய நம்பர் ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், எனக்கு வந்து கால் பண்ணுங்கள். அதே பார்த்தீங்கன்னா என்னோடய சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.